குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, விட்டதடி ஆசை விளாம்பரத்தோட அப்படின்னுவாங்க. இது என்ன விட்டதடி ஆசை விளாம்பரத்தோடன்றதை பற்றி இப்போ பார்க்கலாங்க. அந்த கிராமத்துக்கு ஒரு சன்னியாசி வந்தாருங்க. சன்னியாசி வந்து ஜனங்கக்கிட்ட பேசுகிறாரு. பேசும்போது என்ன சொல்கிறாரு, ஜ உலகத்தில் மூணு வகையான மக்கள் இருக்காங்க, உத்தம, மத்தியம, அதமன்ட்டு. உத்தமர் யாருன்னா பிறருக்கோசரமே வாழறாங்க பாருங்க, உத்தமர். பரமாச்சாரியார், பகவான் ரமணர், இது மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் த வாழ்க்கை வந்து பிரத்தியாருக்கோசரமே வாழறது உத்தமர். உத்தமராக நம்மளால் இருக்க முடியாது. மத்தியமர், மத்தியமர்னா மத்தியமர்னா குரூப்பெல்லாம் கிடையாதுங்க. மத்தியமர்னா அவங்க வந்து அவங்களுக்கும் வாழ்வாங்க, அடுத்தவங்களுக்கும் செய்வாங்க. பழமி தனக்கும் வச்சுக்கின்னு அடுத்தவங்களுக்கும் தர்மம் பண்ணுவாங்க. மூணாவது அதமன். அதமன்னா தானே வச்சுக்கணும், செல்ஃபிஷ். நீங்கள்லாம் அதமனாக இருக்காதுங்க, அட்லீஸ்ட் மத்தியமனாக இருங்க. உத்தமனாக வர முடியாது, ரூல்ட் அவுட் அப்படின்னு சொன்னார். அந்த அந்த கிராமத்தில் ஒரு ஒருத்தர் செல்வந்தர் ஒருத்தர் பார்த்தாருங்க. சொல்கிறது சரிதான், நம்ம யாருக்குமே கொடுக்காம ஈயாமல் இருந்தோம், அதனால் நம்ம ஏதாவது செய்யணும், ஏதாவது தர்மம் பண்ணணும் அப்படின்னு மனசில் ஒரு முடிவு எடுத்தாருங்க. வீட்டுக்கு வந்தார். பொண்டாட்டிக்கிட்ட சொன்னார், ஏம்மா நம்ம ஏதாவது ஜனங்களுக்கு நம்ம ஏதாவது நல்லது பண்ணணும், தர்மம் பண்ணணும் அப்படின்னார். தர்மம் பண்ணணுன்னா அப்போவே பண்ணியிருந்தாங்க. இந்த கர்ணன் இருக்கார் பாருங்க, கர்ணன் வந்து பாரதத்தில் கொடுக்கும்போது லெஃப்ட் ஹேண்ட்லேயே கொடுத்துருவாராம். ஏன்டா லெஃப்ட் ஹேண்டில் கொடுக்க, லெஃப்ட் ஹேண்டில் கொடுக்கக்கூடாதுன்ட்டு ஒரு இதுங்க நேதிங்க. எந்த சூழல்லையும் இடது கையில் வந்து ஒருத்தர் கொடுக்கறது போகிறது வர்றதெல்லாம் கூடாது. பட் லெஃப்ட் ஹேண்டராக இருக்கிறவங்க செஞ்சாங்கன்னா that excusable அது. பட் ஆனால் செய்யக்கூடாது. கர்ணனுக்கு விதி விலக்கு கொடுத்தாங்க. ஏன்னா அழகாக ஒரு தாத்பரியம் சொன்னாங்க. பக்கத்தில் தட்டு இருக்குது, அந்த தட்டு எனக்கு வந்து இடது கை தான் சௌரியமாக இருக்குது, நான் வலது கையில் எடுத்து கொடுக்கறதுக்குள்ளே என் மனசு மாறிடும், அதனால தான் இடது கையில் கொடுக்குறேன்னு சொன்னாருங்க. தர்மம் அதை மாதிரி பண்ணாருங்க அவர்.
இவர் என்ன பண்ணார், நம்மளும் தர்மம் பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், கொஞ்சம் கொஞ்சமாக பொண்ணு அதை அன்றைக்கே கொடுத்துடலாம் ஜனங்களுக்கு, சேர்த்து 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 வச்சு இது கொஞ்சம் பெருசாக ஆன பிறகு அடுத்தவங்களுக்கு கொடுக்குறேன்னாரு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நாலா வட்டத்தில் என்னாச்சு, அது வந்து ஒரு பந்து மாதிரி ஆயிடுச்சுங்க. எப்படி எப்படி அந்த தூள் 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 கோல்டு தூள் தூள் தூளாக வச்சு ஒரு பந்து மாதிரி ஆக்கிட்டார். அவர் ஆக்கிட்டு அப்படியே வச்சுன்னு இருந்தார். அப்பவும் கொடுக்கல, அதை தூள் தூளாக வச்சு போகும்போதும் கொடுக்கல, அன்னன்னைக்கு சேர்த்து வச்சதை கொடுக்கல. அந்த குண்டா பந்து ஆக்கினார் பாருங்கள், அப்பவும் கொடுக்கல. ஒன் ஃபைன் மார்னிங் என்ன ஆச்சு, பேராலிசிஸ் அட்டாக் ஆகிடுச்சுங்க அவருக்கு. ப படுக்கையில் படுத்துன்னு இருக்கார். பசங்க ரெண்டு பசங்க பக்கத்தில் இருக்குது. இப்படியே என்னமோ சொல்கிறாரு, இப்படி இப்படின்றாரு. என்னன்னா இப்படி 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 இப்படின்றாரு பாருங்க. அவளுக்கு தெரிஞ்சு போச்சு, மனைவிக்கு தெரிஞ்சு போச்சு. ஆஹா, அவரை தங்கத்தை தர்மம் பண்ண சொல்லி தான் சொல்கிறாரு, தங்க உருண்டை இவ்வளோ பெருசாக இருக்குது, நல்ல காசு வரும், தர்மம் பண்ண சொல்கிறாரு, பிள்ளைங்க நம்மளை சேர்க்குமோ கரை சேர்க்குமோ சேர்க்காதோ, அதனால் நம்ம சொல்லக்கூடாதுன்ட்டு பசங்க கேட்குது. அம்மா அப்பா என்னமோ சொல்கிறாருமா, பந் இப்படி இப்படின்றாரு, பந்து பந்துன்றாரு, என்னன்னு ஒன்று. அது வேற ஒன்றும் இல்லைடா பையா, பசங்க ரெண்டு பசங்கிட்ட சொல்கிறாரு. சொல்கிறாங்க அந்த அம்மா. கல்யாணம் ஆன அவருக்கு வந்து படுத்துன்னு இருக்கார் பாருங்க, சளி ஈரம், உடம்பு ஈரம். கல்யாணம் ஆன புதுசில் விளாம்பழம் வாங்கி அதில் வந்து வெல்லம் போட்டு நாங்கள் சாப்பிடுவோம், அந்த ஞாபகம் வந்துச்சுன்னு பசங்க ரெண்டும் அப்பாவி பசங்க போகிறாங்க. அது விளாம்பழம் சீசன் கிடையாது. என்ன பண்ணுறாங்க, அது ஊர் கோடியில் வந்து ஒரு மரம், ஒரு அதாவது ஒரு மரம் ஒன்று இருக்குது, விளாம்பழ மரம். அங்கே ரெண்டு மூணு காய் இருக்குது. டே அங்கே காய் இருக்குடா, மேலே ஏற முடியாது, கல்லால் அடிக்கலாண்டான்னும் போது அங்கே ஒரு குரங்கு இருந்தது. அடிக்கும்போது குரங்கு பார்த்துச்சு. அது வந்து சட்டுன்னு அந்த விளாம்பழத்தை பிடுங்கி அவனுக்கு மேலே போட்டுது. குரங்கு தான் நம்ம என்ன பண்ணுறோமோ அதையே பண்ணுமே. குள்ளாக்காரன் கதை தெரியும் இல்லை உங்களுக்கு, மரத்து மேலே ஏறி குள்ளாவை எடுத்து எல்லா குள்ளாவையும் போட்டுது. இவன் தன் மேலே இருக்கிற குள்ளாவை போடும்போது அதுங்களும் போட்டுருச்சுன்ற கதை தெரியும் உங்களுக்கு. இவன் என்ன பண்ணான், அந்த விளாம்பழத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தான். வந்தவொடனே அம்மாக்காரி என்ன பண்ணா, அந்த விளாம்பழத்தை எடுத்து உடைச்சா. உடச்சி வெல்லத்தை போட்டு பிசைஞ்சா. அவன் ஏற்கனவே சளி, இது வந்து வெ விளாம்பழம் வந்து கோல்டுங்க, அது இருந்தாலும் பரவாயில்ல சொன்ன பொய்யை கன்ஃபார்ம் பண்ணணுன்றதுக்கோசரம் அவனுக்கு கொடுத்தாங்க. அவன் டிக்கெட்டு வாங்கிட்டான். இது எதுக்கு சொல்கிறேன்னா, தர்மம் பண்ணணும்னு சொன்னால் அப்போவே பண்ணிடணுங்க, அதுக்கு வந்து தள்ளி போடக்கூடாதுங்க. அன்றறிவாம் எண்ணாத அறம் செய்கன்னாருங்க வள்ளுவர் கூட. அதனால தாங்க விட்டதடி ஆசை விளாம்பழத்தோடன்னாங்க. புரியுதுங்களா? உங்களை வந்து நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.